ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் யாருக்கு செய்யணும், யாருக்கு செய்யக்கூடாதுன்னு தெரியுமா? இந்த வீடியோல சொல்றேன் கேளுங்க. இந்த வருடம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வருது. இந்த புனித நாளின் தொடக்கத்தை குறிக்கும் அமாவாசை திதி ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு மாலை மூன்று ஐம்பது மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நான்கு நாற்பத்தி இரண்டு மணிக்கு முடிவடையுது. தாயும் தந்தையும் இல்லைன்னு சொல்றவங்க அவசியம் தர்ப்பணம் செய்யணும். நம் தாய் தந்தையர்களை தவிர முந்தைய முன்னோர்களை நமக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஆனா அவர்களை மனதார நினைத்து அவர்களுக்கு நன்றி சொல்லும் நன்னாள் தான் அமாவாசை தினங்கள். முக்கியமா ஆடி அமாவாசையில வணங்கணும். எனக்கு அப்பா இருக்கிறாரு, அம்மா இல்ல. எனக்கு அம்மா உண்டு, அப்பா இல்ல. எனக்கு அப்பா அம்மா இரண்டு பேருமே இல்ல, இறந்துட்டாங்கன்னு சொல்றவங்க நிச்சயம் தர்ப்பணம் கொடுக்கணும். எனக்கு அண்ணன் இருக்கிறார், அவர்தான் கொல்லி வைத்தார். தம்பி உண்டு, அவர்தான் கொல்லி வைத்தார்னா கூட தாய அல்லது தந்தைய அல்லது இருவருமே இழந்த சகோதரர்கள் அனைவருமே தர்ப்பணம் செய்யணும். எள்ளும் தண்ணீரும் விடணும். என் அண்ணன் தர்ப்பணம் கொடுக்கிறாரே, நானும் செய்யணுமான்ற கேள்விக்கு இடமே இல்ல. மகன்கள் அனைவருக்கும் சொத்தில் எப்படி பங்கு இருக்கோ, மகன்கள் அனைவருக்கும் பெற்றோரின் கடனை அடைப்பது எப்படி கடமையோ, அதே போல மகன்கள் எல்லோருமே தர்ப்பணம் செய்யணும்னோ, அப்படி செய்யாததெல்லாம் பாவமாக நம்மோட தலையிலும் நம் சந்ததியினரோட தலையிலும் வந்துடும்னு சாஸ்திரம் விவரிக்குது. ஆகவே அமாவாசை நாளில ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களுக்கு நன்றி சொல்லும் நல்வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு தர்ப்பணம் செய்து வழிபடுவோம். அவர்களுக்கு மானசீகமாக நன்றி சொல்லுவோம். ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களை வணங்குவோம். அவர்களுக்கு புண்ணியங்களை கொடுத்து புண்ணியங்களை பெறுவோம். நம் சந்ததியினருக்கும் புண்ணியங்களை சேர்த்து கொடுப்போம்.